Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை 1 சாமுவேல் 3ஆம் அதிகாரம் 19வது வசனம் 20வது வசனம் சொல்லுகிறது பாருங்க. சாமுவேல் வளர்ந்தான், கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். அவர் தம்முடைய எல்லா வார்த்தைகளில் ஒன்றையாகிலும் தரையிலே விழுந்து போக விடவில்லை. அல்லேலூயா. சாமுவேலை கொண்டு சொன்ன ஒவ்வொரு காரியங்கள், சாமுவேலுக்கு தேவன் சொன்ன ஒவ்வொரு காரியங்களையும் தரையிலே விழுந்து போக விடவில்லை. அல்லேலூயா. பாருங்க, சாமுவேல் கர்த்தருடைய தீர்க்கதரிசி தான் என்று தான் முதல் பெயர் செபா மட்டுமுள்ள சகல இஸ்ரவேலருக்கும் விளங்கினது. அங்கு உள்ள எல்லா பாருங்க, தான் முதல் பெயர் சபா மட்டுமுள்ள சகல இஸ்ரவேலுக்கும் விளங்கினது. அவர் ஒரு தீர்க்கதரிசியாய் வளர்ந்தார். அல்லேலூயா. சாமுவேல். அல்லேலூயா. அப்ப சாமுவேல் கர்த்தருக்கு உண்மையாக இருந்தார். கர்த்தருடைய பார்வைக்கு நலமானதை செய்து வந்தார். அல்லேலூயா. அவரை ஒரு தீர்க்கதரிசியாய் கர்த்தர் மாற்றினார். அல்லேலூயா. நல்ல கவனிங்க, நான் சொல்லுகிற ஒன்று, ஆண்டவருடைய வார்த்தை எப்படின்னா, ஆண்டவர்கிட்ட நீங்க எவ்வளவாய் நெருங்குறீங்களோ, ஆண்டவருக்கு எவ்வளவாய் உண்மையா இருக்கிறீங்களோ, எவ்வளவாய் அவரிடத்துல கிட்டி சேருகிறீங்களோ, உண்மையாய் கிட்டி சேர சேர, உண்மையாய் செபிக்க செபிக்க, உண்மையாய் வேதம் வாசிக்க வாசிக்க கர்த்தர் உங்களை உயர்த்துவார். அல்லேலூயா. உயர்த்துகிற தேவன், ஆசீர்வதிக்கிற தேவன். அல்லேலூயா. ஆனா கர்த்தருடைய பார்வைக்கு எப்படி இருக்கணும்னா உண்மையாய் பரிசுத்தமாய் வாழ வேண்டும். அல்லேலூயா. அப்படிதான் சாமுவேலு கர்த்தருக்கு உண்மையாய் வளர்ந்தார், உண்மையாய் வாழ்ந்தார், உண்மையாய் ஊழியம் செய்தார். அதனால்தான் எல்லா அந்த பாருங்க, பெயர் சபா மட்டுமுள்ள சகல இஸ்ரவேலுக்கும் விளங்கினது. அவர் தீர்க்க தரிசிதான் என்று, அவர் தீர்க்க சாமுவேல் கர்த்தருடைய தீர்க்க தரிசிதான் என்று தான் முதல் பெயர் சபா மட்டுமல்ல சகல இஸ்ரவேலுக்கும் விளங்கினது. அவர் ஒரு தீர்க்க தரிசியாய் கர்த்தர் மாற்றினார். அல்லேலூயா. பெரியவர், அவர் ஊழியத்தை அவரை கொண்டு செய்து தேவன் முடித்தார். அல்லேலூயா. அப்ப உங்களை கொண்டு தேவன் உங்களுடைய குடும்ப காரியங்கள், உடைய பிள்ளைகளுடைய காரியங்கள், உடைய தொழில் காரியங்கள், வியாபார காரியங்கள், வேலை காரியங்கள், உங்களுடைய பிள்ளைகள் படிப்புல காரியங்கள் எல்லாவற்றிலும் உண்மையா இருக்கும் பொழுது அவர் அங்கு துணை நின்று உங்களை உயர்த்தி ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். சாமுவேலை மட்டுமல்ல, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களையும் அதன் உண்மையாய் வாழும் பொழுது கர்த்தர் உங்களை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், சோத்திரம் கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிறோம், சோத்திரம். நேற்றும் இன்றும் மாறாத நல்ல தகப்பனே, உடைய பரிசுத்த கரத்துல ஒரு விஷயங்களை தாழ்த்தி உங்களுடைய பொறுப்பாத்தார்.
தேவன் பொறுப்பெடுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.